அம்மா உணவகத்தில் சாப்பிட்றவங்க குறைஞ்சிட்டாங்க, ஆனால் நீங்கள் வச்சிருக்கிற டாஸ்மாக் கடையில் சாராயம் குடிக்கிறவங்க அதிகமாயிட்டான். உங்கள் ஆட்சி எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்க. எங்க சாப்பாடு போடுறதுல போய் லாப நஷ்ட கணக்கை பார்த்துட்டு இருக்கலாமா? இந்த அரசு அதனால தான் விளம்பர அரசாக இருக்கிறது. திமுக STALIN அரசு ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்து அதில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றவே இல்லைன்னு புத்தகமாகவே ஒரு தலைவர் வெளியிடுறாரு. கேட்டு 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 ஒரு புளிச்சு போன விஷயம், அதிமுக ஒன்றிணையுமா, அதிமுக இதே கேள்வி. நம்மளே பத்திரிகை துறையில கூட எடப்பாடியாருக்கு இவ்வளோ கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா அரசியல் விமர்சகர் திரு Pon Wilson அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்மா. ஆ நல்லா இருக்குமா.
சார், இப்போ ஊடகங்கள் வந்து பெருசா அதிமுகவுக்கு சாதகமா இல்ல, அதிமுக சார்புல எந்த கருத்துக்களை முன் வச்சாலுமே பேச விடாம பிளாக் பண்றதா இருக்கட்டும், இல்ல திமுகவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியாவே பண்ணிட்டு இருக்காங்களா சார்? ஊடகங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு சார்?
இல்லை, இப்போ ஊடகங்கள் எடுத்துக்கிட்டால் கட்சி சார்ந்த ஊடகங்கள் இருக்கிறாங்க. அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து கட்சி சார்ந்து தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் மற்ற ஊடகங்கள் சொல்கிறீங்களே, நடுநிலை ஊடகங்கள் அப்படின்னு, குறிப்பாக சேட்டலைட் சேனல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அது கடந்த ஒரு நாலு வருஷமாகவே சுத்தமாக திருப்தியே இல்லாத நிலைமையில் தான் இருக்கிறாங்க. அது மக்கள் அதை பிரதிபலிக்கிறாங்களே, அதை பற்றி அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கிற மாதிரியே தெரியல. அதாவது ஜனநாயகத்தில் மூன்றாவது தூண் வந்து பத்திரிகை துறை, ஊடகத்துறை அப்படின்றது. ஆட்சியாளர்கள் மேலே முதல்ல ஒரு ஆறு மாதத்திற்கு குறையை பற்றி பேசலை அப்படின்னா ரைட்டு, அது நியாயம், ஒரு ஆறு மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நாலு வருஷம் ஆனாலும் பெரிய அளவில் அது பேசாமல் ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை ஒரு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் அடையாளத்துக்கு எடுத்துட்டு அதோடு அவ்வளோதான். கள்ளக்குறிச்சியிலேருந்து தொடங்கி அத்தனை விஷயத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊடகங்கள்னா நம்ம சொல்லுவாங்க, ஆ நாங்கள் எடுத்தோமே பேசணுமேன்னுவாங்க. அதான் அந்த ஒப்புக்கு அந்த ஒரு நாளோ ரெண்டு நாளோ எடுத்துகிட்டு அதோட அவ்வளோதான். இப்போ சாலை பணியாளர்கள் விஷயத்தில் இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் எடுங்க, எந்த அளவுக்கு ஊடகங்கள் அதை ஃபாலோ பண்ணுறாங்க? இது வரைக்கும் அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் பேசு பொருளாக இருந்துச்சு. அதற்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் அந்த நடுத்தருவில் தான் அந்த மக்கள் நிற்கிறாங்க. அவங்கள ஒன்று கூடி ஒரு இடத்துல போராட்டமும் அறிவிக்க வைக்கலை. ஒரு தனிப்பட்ட நம்பர் தேன்மொழி அப்படின்றவங்க என்னமோ நாங்கள் வந்து பொது வேலை தான் செய்கிறேன், பொது தொண்டு தான் செய்கிறேன்ற மாதிரி நீதிமன்றத்தில் தன்னுடைய கட்சியை கூட அடையாளப்படுத்தாமல் அந்த வழியால் தன்னால் போக முடியல சென்ட்ரல் வழியாக அப்படின்னு சொல்லி ஒரு தடை உத்தரவு வாங்கிட்டு அந்த நீதிமன்றமும் இப்போ என்ன சொல்லிச்சு, அவங்களுக்கு உடனடியாக மாற்று இடம் கொடுக்கணும் போராட்டம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு வரைக்கும் அதை கொடுக்க முடியாதபடி எல்லா வித தடங்களும் எல்லா பக்கமும் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி எந்த ஊடகமும் எனக்கு பேசுறது.
அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டம், நியூட்ரினோ திட்டத்துக்கு, மீத்தேன் வாயு எடுக்கிற திட்டத்துக்கு ஓஎன்ஜிசிக்கு வந்து நமது மாநில சுற்றுச்சூழல் துறை வந்து அனுமதி கொடுத்துருக்குது. இப்போ இந்த அனுமதிக்கு தங்கம் தென்னரசு என்ன சொல்கிறாரு? இல்லை இல்லை நாங்கள் விட மாட்டோன்றார். ஆனால் கொடுக்குற துறையே மாநில சுற்றுச்சூழல் துறை தான். அதில் அகில இந்திய அளவில் தலைவர் இருப்பார். ஆனால் தமிழ்நாடு மாநில சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை இல்லைன்னா அதை பற்றி ஆராயிற துறை த தலைவர் தான் டைரக்டராக இருக்கார். அதில் உறுப்பினர்ன்றவர் அண்ணா பல்கலைக்கழகத்துலேருந்து வந்திருக்கிறவர். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயோடெக்னாலஜி டிபார்ட்மெண்ட்டில் பேராசிரியர் இருக்கிறவர் தான் அவர் உறுப்பினர். இவங்க எல்லாம் சேர்ந்து தான் கையெழுத்து போட்டு கொடுத்தது ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தில். இப்போ அது மார்ச்லேயே கொடுத்தாச்சு. இன்றைக்கி எது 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 ஆகஸ்ட் ஆயிடுச்சு, இது வரைக்கும் வெளியே வரல. இப்போ வெளியே வந்த பிறகு தெரிஞ்ச பிறகு ஆஹா நாங்கள் அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வேஷம் போடுது தமிழ்நாடு அரசாங்கம், தங்கம் தென்னரசு, STALIN. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? இதை பற்றியெல்லாம் ஊடகங்கள் பெருசாக பேசுகிறதே கிடையாது.
இதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்? இப்போ அதிமுக ஆட்சியில இருக்கும் பொழுது சின்னதா ஒரு விஷயம் வந்தா கூட அதை பூதாகரமா காட்டினவங்க இப்ப பெருசா ஒரு விஷயம் நடந்தா கூட அதை குண்டூசி மாதிரி இல்ல நடக்காத மாதிரி கடந்து போயிடுறாங்களே, இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, அதுதான் கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சின்றது நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் பார்த்தா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க ஒரு பொருளாதார ரீதியாக அவங்கள கட்டுப்படுத்துகிறாங்களா, இல்லை விளம்பர ரீதியாக கட்டுப்படுத்துகிறாங்களா, அரசு விளம்பரங்களுக்கு அவங்கள செவிசாய்க்கிறதுக்காக கட்டுப்படுத்துகிறாங்களா, ஏதோ ஒரு விதத்தில் அவங்கள கட்டுப்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. ஒன்று உரிமையாளர்களோ இல்லை நிர்வாகிகளையோ கட்டுப்படுத்துகிற நிலைமையில் இருக்கிறாங்களா, இல்லைன்னா செய்தி ஆசிரியர்கள் அவங்கள கட்டுப்படுத்துகிற நிலைமையில் இருக்கிறாங்களா நிருபர்கள் அப்படின்றது நம்மளுக்கு வெளிப்படைத்தன்மையாக தெரில. ஆனால் ஒரு பக்கமாக அவங்க நடக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு க்ளீனாக தெரியுது. அது அந்த தொலைக்காட்சியோ இல்லை ஊடகங்களோ பத்திரிகைகளோ அவங்க உரிமையாளரோ அல்லது நிர்வாகிகளோ அதை மேனேஜ் பண்ணுறவங்களோ அந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்களோ இல்லைன்னா கடைநிலை ஊழியர்களோ அவங்க நிருபர்களோ மற்றபடி ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு சாராக இருக்கிறாங்களா அப்படின்றது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாது. இன்னைக்கு வரைக்கும் அது அப்படி தான் இருக்குது. இன்னைக்கும் வந்து எடப்பாடி ஆட்சியில் இருக்கிறாருன்ற மாதிரி தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. மூச்சுக்கு முந்நூறு தடவை மூணு வருஷமாக அவங்க பேசிகிட்டு இருந்தது கேட்டு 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 ஒரு புளிச்சு போன விஷயம். அதிமுக ஒன்றிணையுமா, அதிமுக இதே கேள்வி. அது முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா bjp கூட அவங்க கூட்டணி ஒன்றா இருக்குமா ஒன்றா, இதைத்தான் உடைய ஆட்சியாளர்களுடைய குறையை பற்றி கவலையே படுறதில்லை. ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்து அதில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றவே இல்லைன்னு புத்தகமாகவே ஒரு தலைவர் வெளியிடுறாரு. அதை பற்றி ஊடகம் பெருசாக விவாதிக்க மாட்டேங்குது. ஆனால் மற்ற விஷயங்கள்லாம் ஊடகம் வந்து விவாதிச்சு தான் இருக்குது. இதே அதிமுகவை பற்றி, அதிமுக கூட்டணி அமையுமா, யார் யார் சேருவா, இதை பற்றி, இல்லைன்னா விஜய் எப்படி எந்த அளவுக்கு தாக்கத்தை, இதைத்தான் பற்றி பேச முடிய ஆட்சியாளரோட குறைய அவங்க மக்கள் குறைய தீர்த்துக்கிறாங்களான்னு பெருவாரியான ஊடகங்கள் பேசுறதே இல்லை.
இது ஒரு கசப்பான விஷயம்தான். அதுவும் தமிழ்நாட்டை போல ஒரு முன்னேறிய மாநிலம், நாகரீக மாநிலம், அறிவு வளர்ச்சி உள்ள மாநிலத்தில் இப்படி ஓரவஞ்சனையோட பெரும்பாலான ஊடகங்கள் இருப்பது வந்து மிகப்பெரிய ஒரு கேவலமான செயல் தான் ஒழிய அதில் மாற்று கருத்து கிடையாது.
இப்போ முதல்வர் அவர்கள் கூட ஜெர்மனி போயிருக்காரு, சுற்றுப்பயணம் போயிருக்காரு. அங்கிருந்து முதலீடுகளை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்காரு. அவர் போகும் பொழுதே அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் முதல்வர் ஆஹ் திரு ஸ்டாலின் அப்பா அவர்களை வரவேற்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் பேனர்லாம் வச்சிருந்தாங்க. தமிழ்நாடு முழுக்க அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருந்தாரு. இது வெளிநாடு வரைக்கும் பரவி இருக்கே சார்.
இல்லை, அங்கே இருக்கிற குழந்தைகள்லாம் ஜெர்மனியில் இருக்கிற மொத்த குழந்தைங்களுமா, இல்லைன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கிலாந்தில் இருக்கிற மொத்த குழந்தைங்களுமா?
இல்ல, அங்க அவரை வரவேற்க வந்திருந்த அந்த குழந்தைங்க.
ஆ, கூட்டிகிட்டு போன குழந்தைகள், ஆ, அங்கே கூட்டிகிட்டு வந்த குழந்தைகள், ஆ, அது என்ன சொல்கிறாங்களோ அதை தானே சொல்லும் அது. ஆமாம், இங்கே ஒரு குழந்தை அவரை மாமான்ருச்சு, அங்கிள்ன்றுச்சு, அதுக்கு என்ன பதில்? அப்போது அதனால் என்னென்னா, இதெல்லாம் வந்து வெறும் ஒரு விளம்பரத்துக்காக செய்யறது ஒழிய இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. நம்ம கொஞ்சமாவது வந்து ஒரு நுண்ணறிவோட மைக்ரோ லெவலில் அதை ஆராயணும். வெளிநாட்டிற்கு போகிறார்களா, நம்ம முதலமைச்சர் போகிறார், நம்ம முதலமைச்சரோ நம்ம பிரதமரோ போகிறாருன்னா எந்த விஷயத்துக்காக போகிறாரு, என்னென்ன கூட்டங்களை அட்டன் பண்ணுறாரு, எந்தெந்த தலைவர்களை சந்திக்கிறாரு. இப்போ பிரதமர் போகிறாருன்னா எந்தெந்த தலைவர்களை சந்திக்கிறாரு, எந்தெந்த மாநாடுகளை அட்டன் பண்ணுறாரு, அதனால் கிடைக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் என்ன, இந்தியாவுக்குரிய ஆதாயங்கள் என்ன, நம்ம பகை நாடுகள்லாம் இதை எப்படி பார்க்குறாங்க, இதெல்லாம் வெளிநாட்டு கொள்கை என்ன, அப்புறம் உள்நாட்டு பாதுகாப்புக்கு எந்த அளவுக்கு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துகிறாரு, நம்ம பகையாளி நாடு கூடியோ இல்லை உறவாள நாடு கூடியோ நம்மளுக்கு வந்து எதிரியாக இருக்கிற நாடு கூடியோ எப்படி போய் அணுகிறாரு அப்படின்றத பிரதமரை உத்து நோக்குவாங்க எல்லாரும். நம்ம அதை பார்க்குறது. இப்போ தமிழ்நாட்டு முதலமைச்சர் போகிறாரு, நம்ம மாநில முதலமைச்சர் போகிறாருன்னா என்ன விஷயத்துக்காக போகிறாரு? தமிழ்நாட்டிற்குள்ள ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், வெளிநாட்டு அந்நிய முதலீடு ஈர்க்கிறதுக்கு போகிறேன் அப்படின்றாரு. இப்போ கடந்த காலங்களில் அவர் எந்த அளவுக்கு ஈர்த்துட்டு வந்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நீங்கள் துபாய்க்கும் ஐக்கிய அரபு எமிரேட்டுக்கும் போனார். எப்போ போனார்? மார்ச் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அப்போ எத்தனை நாள் போனார்னா ஆறு நாள் போனார். ஆறு நாள் போனதுக்கு ஆறாயிரத்தி நூறு கோடி ரூபா ஒப்பந்தம்னு சொன்னார். அதில் மூவாயிரத்தி நூறு கோடி ரூபா லுலு மால் ஒப்பந்தம்னு சொன்னார். இது வரைக்கும் அந்த ஒப்பந்தங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குது தெரியாது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் போகிறார். எத்தனை நாள்? முதல்ல ஆறு நாள். இப்போ சிங்கப்பூருக்கும் ஜப்பானுக்கும் ஒம்பது நாள் போகிறார். இப்போ நம்ம முதலமைச்சரை பார்த்தா நம்மளுக்கு பெருமையாக இருக்கும், அப்பா நம்மளுக்காக ஒம்பது நாள் கஷ்டப்படுறாருப்பா ரெண்டு ஊர்லன்னு. ஆனால் என்ன கஷ்டப்பட்டார், ஏது கஷ்டப்பட்டார், எந்த அளவுக்கு ஈர்த்துட்டு வந்தார் நம்மளுக்கு தெரியாது. இப்போ அங்கே பார்த்தா ஜப்பானில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி முதலீடுன்னு சொன்னார். சிங்கப்பூரில் முந்நூற்றி பன்னெண்டு கோடி முதலீடுன்னு சொன்னார். இதில் எந்த அளவுக்கு வந்துச்சு, இது எவ்வளோ ஆக்டிவேட் ஆயிடுச்சு, இது எதுவுமே யாருக்கும் தெரியாது. அடுத்தது மறுபடியும் போகிறார். எப்போ? ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்பெயினுக்கு போகிறார். முதல்ல ஆறு நாள், அரபு நாடுகளில். அப்புறம் வந்து ஜப்பானில் வந்து சிங்கப்பூரில் ஒம்பது நாள். இப்போ அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டார், பன்னெண்டு நாள் ஸ்பெயினில். ஸ்பெயின் முதலீடு வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த மாநிலக்காரங்களும் ஸ்பெயினில் போய் முதலீடு வாங்கணும்னு போக மாட்டாங்க. அது நம்மளை போல் வளர்ந்த மாநிலத்தில் ஸ்பெயின் முதலீடு பெரிய அளவில் நம்மளுக்கு இருக்காது. ஸ்பெயின் முதலீடுன்னு கிடையாது. அந்த ஸ்பெயினுக்கு போயிட்டு அங்கே என்ன செய்கிறாங்கன்னா, ஹபக் லாய்டு நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, எட்டின்பங்க் நிறுவனம் ஐநூற்றி நாற்பது கோடி, ரோக்கா நிறுவனம் நானூறு கோடி, மூவாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு உறுதின்னு அப்போ வந்துச்சு பத்திரிகைகள் எல்லாத்தையும். இதில் எதுவுமே இது வரைக்கும் வரல. இப்போ இதுக்கு என்ன பதில்? இப்போ அதுக்கு அடுத்து எடுத்திங்கன்னா திருப்பி அமெரிக்கா போனார். அமெரிக்காவில் என்னன்னா அங்கே போய் பதினேழு நாட்கள் இருந்தார்.
ம்.
அப்போ என்ன முதலீடு அங்கேருந்து கொண்டு வந்தார்? பதினேழு நாள் அமெரிக்காவில் இருந்து என்ன முதலீடு வாங்க போகிறோம்? அப்போது நம்மளுக்கு வெளிப்படைத்தன்மையோடு தெரியுது, அவர் ஒரு பக்கம் வந்து ஒருவேளை ஓய்வு எடுக்கவோ இல்லை சுற்றுலாவாகவோ போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அவ்வளோதான். இப்போ பதினேழு நாள் அமெரிக்காவில் உட்காந்து பத்தொம்போது ஒப்பந்தம் சொன்னார், ஏழாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு கோடி முதலீடு வரும்னாரு. அதில் எந்த அளவுக்கு வந்திருக்குது? இப்போது கிளம்பியாச்சு இங்கிலாந்துக்கும் ஜெர்மனிக்கும். இப்போது இதில் எந்த முதலீடு கொண்டு வர போகிறாரு?
சார், அங்க அவர் பேசுறாரு, உங்க அண்ணனா நினைச்சிட்டு உங்க சகோதரன் தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருக்கான், அதை மனசுல வச்சுட்டு வந்து தமிழ்நாட்டுல வந்து முதலீடு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எந்த மாநில முதலமைச்சரா இந்த மாதிரி கேட்க மாட்டார்ல சார்? அவர் கேட்டிருக்காருல சார்.
அண்ணனா தம்பியாக முதலீடு பண்ணணுன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் பண்ணணும். ஏங்க பிஸ்னஸ் மேன் எதங்க பார்ப்பாங்க? நீங்கள் எனக்கு அண்ணனா தம்பியா சகோதரனா ஒன்று விட்ட சித்தப்பாவா இதையா பார்ப்பாங்க? பிஸ்னஸ் மேன் வந்து எனக்கு தகுந்த சூழ்நிலை அங்கே கிடைக்குதா? ஒன்று நிலம், அப்புறம் நீர் வளம், போக்குவரத்து வளம், கம்யூனிகேஷன் அங்கே இருக்குதா, அப்புறம் டேக்ஸ் வேவர்ஸ் இருக்குதா, தடையில்லாத எலக்ட்ரிசிட்டி இருக்குதா, அதற்கடுத்து என்ன செய்வாங்க, லேபர்ஸ் எந்த அளவுக்கு லேபர்ஸ் அங்கே கிடைக்கும், கன்சிஸ்டண்ட்டாக கிடைக்குமா, அந்த ப்ரொடக்ஷன் சந்தை மார்க்கெட் எந்த அளவுக்கு இருக்கும் இந்தியாவில் நம்மளுக்கு, அப்புறம் சர்வதேச மாற்றல் ஏற்றுமதி அவங்கக்கிட்ட நம்ம ஸ்கீம்ஸ் என்ன இருக்குது, இதையெல்லாம் பார்த்து தான் வந்து ஒரு முதலீடு வரும். நீங்கள் அண்ணனா தம்பியாக பார்த்தாலாம் முதலீடு வராது, ஓட்டே வராது அண்ணனா தம்பியாக பார்த்து. இது இது வந்து அதுதான் சொன்னேன், வெறும் விளம்பரத்துக்காக பேசுகிற பேச்சு ஒழிய மற்றபடி முதலீடை ஈர்க்கிறதுக்காக உரிய பேச்சாக நம்ம பார்க்க முடியும் இதை. அதே வந்து எடப்பாடியார் போயிருந்தார், ஒரே தடவை போனார். அவர் அப்போ என்ன செய்தார்? யுஎஸ்ஏ போகும்போது அங்கே வந்து கலப்பின பசுக்கள், இங்கே வந்து ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் தான் நம்ம நாட்டு மாடு கறக்கும். அங்கே வந்து ஒரு வேளைக்கு நாற்பது லிட்டர், ஒரு நாளைக்கு எண்பது லிட்டர் நூறு லிட்டர் கலக்கிற அளவுக்கு கலப்பின பசுக்கள் அங்கே இருந்துச்சு. அதையெல்லாம் ஆராய்ச்சிட்டு பண்ணிட்டு இங்கே வந்து அதற்காகத்தான் ஆயிரம் ஏக்கரில் கால்நடை பூங்கா சேலத்தில் தலைவாசலில் ஆரம்பித்தார். ஆசியாலேயே பெரிய கால்நடை பூங்கா.
அதுக்குள்ளே ஆராய்ச்சி மையம் ஆரம்பித்தார். எப்படின்னா, நம்ம நாட்டு மாடுகளை கலப்பின பசுக்களை சேர்த்து ஒரு நாளைக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது லிட்டர் ஒரு வேளைக்கு கறக்கணும், அதை உற்பத்தி பண்ணணும். அதற்கு வந்து என்னென்னா மாடு, அதே மாதிரி ஆடு, கோழி வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, இதற்கெல்லாம் எப்படி கலப்பினம் கொண்டு வந்து இதையோட பெருக்கத்தை எப்படி கொண்டு வந்து இதை எப்படி சந்தைப்படுத்துது. அப்போ பாருங்க எந்த அளவுக்கு அவர் வந்து உன்னிப்பாக கவனித்து கொண்டு வராரு. அது போல தான் கொண்டு வரணும். இங்கே ரெண்டு தடவை அப்புறம் முதலீட்டாளர் மாநாடு, இன்வெஸ்டர்ஸ் மாநாடு இங்கே நடத்துனாங்க. எது? முதல் முகவரி தமிழ்நாடு அப்படின்ற பேரில் கோவை கொடிசியா மைதானத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் நடத்தினார். அங்கே சொன்னது என்னென்னா, ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடி முதலீடு, மூணு லட்சம் கோடி பேருக்கு வேலை என்ன. அந்த ஒரு இடத்துலயே வந்து நம்ம இவங்க அதானி நிறுவனம் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி டேட்டா சர்வீஸ் சென்டர்ஸுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஒரு நயா பைசா வரல. அந்த நேரத்தில் பத்திரிகையில் வர்றதோடு முடிஞ்சு போயிடுச்சு. அதே மாதிரி ஊடகங்களும் அதை ஃபாலோ பண்ணி ஒன்றும் பேசுறது இல்லை. அப்போ எந்த அளவுக்கு முதலீடு வந்தது? பத்து லட்சத்தி தொள்ளாயிரம் கோடி முதலீடு வந்திருக்குது. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம்னாங்க. அதில் எத்தனை இன்னைக்கு வரைக்கும் மெய்யாக இருக்குது, உண்மையாக இருக்குது, நடைமுறைக்கு வந்திருக்குது? அதை சொல்லணும்ல. இப்போ எடப்பாடியார் காலத்துலேயும் நம்ம ஜெயலலிதா அம்மா காலத்துலையும் ஜெயலலிதா அம்மா காலத்துலையும் இன்வெஸ்டர்ஸ் மாநாடு நடத்துனாங்க. அதில் மொத்த கம்பெனியும் லிஸ்ட்டு போட்டு அந்த லிஸ்ட்டில் எழுபத்தி ஆறு சதவிகிதம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு, தொழிற்சாலைகள் உற்பத்தியை தொடங்கியாச்சு. இருபத்தி நாலு சதவீதம் இல்லை. அதை ஓப்பனாக சொன்னாங்க அவங்க. இருபத்தஞ்சி சதவீதம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் வந்து புரிந்துணர்வுலேருந்து வராது, அது இம்ப்ளிமெண்ட் ஆகிறது கஷ்டம்தான். எழுபது சதவீதம் வந்தால் பெரிய விஷயம். அப்போ எழுபத்தாறு சதவீதம் வந்துருச்சு அப்படின்றத ஃபுல்லாக லிஸ்ட்டோட. அது போல் வெள்ளை அறிக்கையை இவர் கேட்குறாரு. நீங்கள் வெள்ளை அறிக்கையை கொடுங்க. அது வெள்ளை அறிக்கை கொடுக்காம இத்தனை பேருக்கு வேலை கட்சிச்சு, ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை கட்சிச்சு, முப்பது லட்சம் பேருக்கு எப்படி கிடைக்கும்? அது நடைமுறைக்கு சாத்தியமா? இந்த அரசு அதனால தான் விளம்பர அரசாக இருக்கிறது, திமுக STALIN அரசு அப்படின்னு நம்மளுக்கு நல்லா தெரியுது.
சார், இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து நூறு தொகுதிகளை கடந்து இன்னைக்கு நடைப்பயணம் போயிட்டு இருக்காங்க. இப்போ அவருடைய நடைப்பயணத்துல இந்த இடையில ஆம்புலன்ஸ் விடுறதா இருக்கட்டும், இல்ல அதுக்கு வரக்கூடிய மக்கள் எல்லாரும் காசு கொடுத்து கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு ஸ்டீரியோவை எதுக்கு எடுக்கிறாங்க சார்? இதை வச்சு எதுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் பண்றாங்க? அவருக்குன்னு யாரும் வரமாட்டாங்கன்றது ஏன் ப்ரொஜெக்ட் பண்றாங்க?
இல்லை, அவங்க எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல. ஏன் நம்மளே பத்திரிகை துறையில் கூட எடப்பாடியாருக்கு இவ்வளோ கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வரலாம், ஒரு மாநாடுக்கு வரலாம். ஒரு மாநாடுன்னா இன்றைக்கி எல்லா கட்சிகளும் என்ன செய்வாங்க, ஒரு ஆயிரம் வண்டி ரெண்டாயிரம் வண்டி எல்லா மாநில எல்லா மா மாவட்டத்துலேருந்து அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டு வருவாங்க. பஸ்ஸு, காரு, வேனுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வருவாங்க. ஆட்களை கூப்பிட்டு வருவாங்க. ட்ரெயினில் புக் பண்ணுவாங்க டிக்கெட்டு, பஸ்ஸில் புக், இப்படி வரக்கூடிய கூட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுக்கூட்டம், பொதுக்கூட்டம் அங்கே சுற்றி இருக்கிற ஒரு நாலஞ்சு மாவட்டத்துலேருந்து ஆட்களை கூப்பிட்டு வந்து திரட்டி சேர்ப்பாங்க. இது இயற்கை உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் எங்கேயாவது நூற்றி பதினெட்டு சட்டமன்ற தொகுதியில் ஒவ்வொரு தொகுதியிலையும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் எப்படி நிற்பாங்க? நீங்கள் எவ்வளோ பேரை கூப்பிட்டு வர முடியும்?
தேர்தல் பிரச்சாரம் மாதிரி இவர் போகிறாரு. இன்னைக்கு அண்ணா நகரில் பிரச்சாரம், நாளைக்கு சேப்பாக்கத்தில், அதுக்கு அடுத்த நாள் தண்டையார்பேட்டில், ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தா அண்ணா நகரில் இருக்கார், ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தா வேளச்சேரியில் இருக்கார். ஒவ்வொரு இடத்துலையும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கூடுதுன்னா அதற்கு காரணம் என்ன? அப்போது மக்கள்கிட்ட என்னென்னா, இயற்கையாக திமுகவை நம்பி நாங்கள் ஏமாந்துட்டோம். கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள், அப்புறம் திருச்சி மாநாட்டில் ஒரு பன்னெண்டு வாக்குறுதிகள், கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபது வாக்குறுதிகள் கொடுத்தாரு. அது எதுவுமே எங்களுக்கு நிறைவேற்றலை, எங்களை ஏமாத்திட்டாங்க. இதை யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, போதை கலாச்சாரம், பள்ளிகளில் கல்லூரிகளில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை, தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை. ஒரு வயதான தம்பதி தான் வச்சிருக்கிற தோட்டத்தில் பிள்ளைங்கள்லாம் அங்கங்கே வேலைக்கு போயிட்டு ஃபாரின் போயிட்டு இருப்பாங்க. கடைசி காலத்தில் அவங்க தோட்டத்தில் ஒரு வீடை கட்டி அங்கே உட்காந்துருக்காங்க. அதை தேடி போய் அவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணுறான். கொலை பண்ணி இருக்கிற நகைலாம் தூக்கிட்டு போகிறான். இதெல்லாம் நடக்குதா இல்லையா? இன்னொரு பக்கம் ஜாதிய கொடுமை, ஆணவ படுகொலை, கட்டுப்பாடு இல்லை. பள்ளிக்கு போகிற மாணவன் பையில அருவாள் இருக்குது. எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு மாணவன் கையில் கையில் ஜாதி கயிறு கட்டிட்டு இருக்கான். சந்துரு தலைமையில் குழு வச்சாரு, ஓய்வு பெற்ற நீதிபதி. இன்னைக்கு வரைக்கும் அந்த பரிந்துரை என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்போ இதெல்லாம் வந்து இந்த ஆட்சி வந்து ரொம்ப நிர்மூலமான ஆட்சியாக இருக்குதோ அப்படின்ற எண்ணம் மக்கள் மத்தியில் வந்துருச்சு. அதே நேரத்தில் முதல் கூட்டம் ஜூலை ஏழாம் தேதி மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பிக்கிறார் எடப்பாடி. சாதாரணமாக தான் கூட்டம். அதை பார்க்குறாங்க மக்கள். இவர் பேசுகிற பேச்சு, ஆஹா நம்ம சட்டமன்ற தொகுதியில் ஆழமாக அகலமாக இங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குது, ஒரு குடிநீர் பிரச்சனைலேருந்து பாலம் போடுற பிரச்சனை, ஆற்று நீர், விவசாயம், நெசவு, இந்த பிரச்சனையெல்லாம், தொழில் பிரச்சனை, சிறு குறு தொழில்கள் பிரச்சனை, கட்டட தொழிலாளர் பிரச்சனை, இது எல்லாமே இவர் பேசுறாரு. உங்க பகுதியில் இந்த இப்போ மேட்டுப்பாளையமா அந்த பகுதியில் விளைச்சல் என்னென்ன, அதுல என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது எல்லாத்தையும் பேசிட்டு, நான் கடந்த நாலு வருஷமா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் எடப்பாடியார் என்ன சொல்றாருன்னா, நான் அதிமுகவில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு, முதலமைச்சரான பிறகு இந்தந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு செய்து கொடுத்துருக்குறேன். கடந்த காலத்தில் ஜெயலலிதா அம்மா இதெல்லாம் செய்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நாலு வருஷத்துல STALIN இதெல்லாம் செய்யவே இல்லை. உங்களுக்கு குடிமராமத்து பணி செய்யலை. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரம் ஏரி, ஆறு, குளம், குட்டை அத்தனையும் தூர்வாரப்பட்டது தமிழ்நாட்டில். அது பெரிய கிண்ண சாதனை மாதிரி. ஆனால் இன்னைக்கு அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. தடுப்பணை திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டது. இதெல்லாம் தெளிவாக பேசினோடனே பக்கத்து ஊரில் யோசிக்கிறாங்க, அங்கே இவ்வளோ பேசியிருக்காரு, நம்ம சட்டமன்றத்துக்கு வந்தாருன்னா என்ன பேசுறாரு பார்க்கலாம். ஆட்டோமேட்டிக்காக ஜனம் வருது. கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க, சில கூட்டம் கூட்டு வந்திருப்பாங்க. ஒரு ரெண்டு மாவட்ட செயலாளர், மூணு மாவட்ட செயலாளர், அங்கே இருக்கிறவங்க ஒரு இருபது பஸ்ஸோ முப்பது பஸ்ஸோ இல்லை நாலு வேனோ கூப்பிட்டு வர முடியும். அதை மீறி ஜனம் வந்து நிற்குதுன்னா பாருங்கள். அதில் ஒரு பையன் கேட்குறான் பார்த்தீங்களா, அம்மா உணவகத்தை பற்றி எப்படி கையை காமிச்சான். அந்த கூட்டத்தில் ஜனத்தில் குரல் கேட்க முடியல. அவன் சொல்கிறான் அம்மா அம்மா. ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க அந்த ஏழை மக்கள். ஒன்றும் இல்லை, நீங்கள் போய் ஒரு இப்போ நுங்கம்பாக்கம் அந்த முனையில் நின்று இந்த மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு அரை மணி நேரம் நின்று பாருங்க, ஒரு ஐம்பது பேர் உங்ககிட்ட கேட்பாங்க. இப்போ இல்லை, கடந்த காலத்தில் என்னன்னா, அம்மா எங்கள் அம்மா உணவகம் எங்கே இருக்குது, அம்மா உணவகம் எங்கே இருக்குது.
முனையில் வந்தால் கேட்பான். ஏன்னா செக்யூரிட்டி வேலை செய்கிறவங்க, பியூனா இருக்கிறவங்க, அதே மாதிரி கடைநிலை ஊழியர்கள், வெளி மாநிலத்திலேருந்து வந்த ஊழியர்கள், இந்த மாதிரி எல்லாருமே என்னென்னா அங்கே போனால் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு சாம்பார் சாதம், மூணு ரூபாய்க்கு தயிர் சாதம், எட்டு ரூபாயில் பெரிய சாப்பாடு. டீ குடித்தாலே பன்னெண்டு ரூபா, ஆனால் எட்டு ரூபாயில் வயிறு நிறைய சாப்பிட்டு வந்துடலாம். இந்த எண்ணம் அந்த அளவுக்கு இருந்துச்சே. அந்த அம்மா உணவகத்தை இன்னைக்கு என்ன செய்கிறீங்க நீங்கள்? கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பாய்சன் கொடுக்குற மாதிரி மூடுற நிலைமைக்கு கொண்டு வர்றீங்கன்னா அது எவ்வளோ பெரிய மோசமான செயல்பாடு யோசிச்சு.
சார், இப்போ அம்மா உணவகத்தை பத்தி இவ்வளோ பேசிட்டு இருந்தோம்ல சார். மேயர் பிரியா அவர்களும் துணை மேயர் அவர்களும் பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்மா உணவகம் முந்நூறுக்கும் மேற்பட்ட அம்மா உணவகம்ல ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் ஒரு நாளைக்கான வருமானமா. அதுக்கு செலவு வந்து ஒரு லட்சமோ ஒன்றரை லட்சமோ ஆகுது. நஷ்டத்துல எவ்வளவு நாள் நடத்த முடியும்? முன்னாடி மாதிரி மக்கள் வாங்கி பயன்படுறது இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
அதை தான் நான் சொல்கிறேன், ஸ்லோ பாய்சன் அப்படின்றது. அதாவது இப்போ இரநூத்தி ஏழு பள்ளிகளை இவங்க மூடினாங்களே, மாணவர் வராததால் பள்ளி மூடப்பட்டதா, இல்லை கட்டமைப்பு வசதிகள் இல்லாததால் மாணவர்கள் வரலையா, இல்லைன்னா ஆசிரியர் பற்றாக்குறையால் மாணவர்கள் வரலையா? இவ்வளவு விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும்ல. அப்புறம் நீங்கள் ஒரு கடையில் வியாபாரம்னா நீங்கள் விற்க வேண்டிய பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக சொல்லிடலாம், கஸ்டமர் யாரும் வரல அதனால் கடையை மூடுறேன், இதானே அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன பின்பக்கமாக இந்த வேலையை செய்கிறீங்கல்ல, அதுதானே அர்த்தம். இன்னொரு விஷயம், எங்க சாப்பாடு போடுறதுல போய் லாப நஷ்ட கணக்கை பார்த்துட்டு இருக்கலாமா? இன்றைக்கி பள்ளிகளில் காலை உணவுறீங்களே எவ்வளோ நஷ்டம்னு சொல்ல முடியுமா? மதிய உணவு காமராஜர் போட்டார், அதுக்கப்புறம் சத்துணவு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் விரிவாக்கம் பண்ணி போட்டார், நஷ்டம் நான் சொல்ல முடியும். நீங்கள் வந்து அந்த ஏழைக்கு உணவு அளிக்கிறதுல போய் நீங்கள் நஷ்டம்னு சொன்னீங்கன்னா அப்போது ஏங்க அப்போ சாராயம் குடிக்கிறவங்க மட்டும் அதிகமாகுது உங்களுக்கு? அதிமுக பீரியடில் முப்பதாயிரம் தானே பட்ஜெட் வருமானம், இன்றைக்கி ஐம்பதாயிரம் கோடி எப்படி வந்துச்சு டார்கெட்டு? அப்போது குடிக்கிறவங்க அதிகமாயிட்டாங்களா சொல்லுங்கள்? அப்போது அம்மா உணவகத்தில் சாப்பிட்றவங்க குறைஞ்சிட்டாங்க, ஆனால் நீங்கள் வச்சிருக்கிற டாஸ்மாக் கடையில் சாராயம் குடிக்கிறவங்க அதிகமாயிட்டான். உங்கள் ஆட்சி எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்கள். படிக்கிற மாணவர்கள் குறைஞ்சிடுறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறீங்கன்னா பிறப்பு விகிதம் குறைஞ்சிச்சான் கொரோனாக்கு அப்புறம். அந்த பிறப்பு விகிதம் குறைஞ்சதால சேர்றது மாணவர்கள் குறைஞ்சிருதான். கல்வி அறிவு பெறுவதற்கு மாணவர்கள் குறைஞ்சிடுறாங்க. உங்களுக்கு சாப்பாடு ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு ஒரு ரூபாய் இட்லியை சாப்பிட்றதுக்கு கூட உங்களுக்கு பொதுமக்கள் குறைஞ்சிடுறாங்க. ஆனால் சாராய கடைக்கில் தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும் எக்கச்சக்கம் வந்துடுறாங்களா, தண்ணி அடிக்கிறதுக்கு மட்டும்? இது அரசாங்கம் தானே கேவலமான அரசாங்கம்னு சொல்லணும் அப்படி பார்த்தா. அப்போ என்ன அர்த்தம்? அதனால் இதெல்லாம் வந்து நொண்டி சாக்கு. நீங்கள் அம்மா உணவகன்றது ஒரு வரப்பிரசாதம், அவ்வளோதான். அதை வந்து அட்சய பாத்திரம் மாதிரி, அது ஏழைகளுக்கும் நடுத்தர மக்களுக்கும் அட்சய பாத்திரம் மாதிரி, புலம்பெயர்ந்த தொழிலாளருக்கும் ஃப்ளோட்டிங் பாப்புலேஷனுக்கும் சென்னை மாதிரி இடத்துல அது ஜெயலலிதா அம்மா ஒரு தீர்க்க தரிசனமாக அதை கொண்டு வந்தாங்க. எத்தனையோ மாநிலம் அதை ஃபாலோ பண்ணிச்சு. அப்புறம் இன்னைக்கு வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்களோட ஃபெயிலியர் தான், அது அம்மா உணவகத்தோட ஃபெயிலியர் கிடையாது, ஆட்சியாளருடைய ஃபெயிலியர் தான்.
எங்க கூட இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.